Praise the Lord. யோவான் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நேற்றைய தினத்துல நாம் பார்க்கும் பொழுது விசுவாசத்தில் குறைந்தவர்களை கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அந்த விசுவாசத்தில் குறைந்த சீஷர்களை பார்த்து, ஏன்பா நான் உங்க கூடயே இருக்கும் போதே உங்களால ஒண்ணும் செய்ய முடியலையே, நான் இப்ப பரலோகத்துக்கு போற நேரம் வந்துருச்சு, உங்களை விட்டுட்டு போக போறேன், உங்களை கொண்டு நிறைய காரியங்களை நான் செய்ய வேண்டி இருக்குது, அதையெல்லாம் எப்படி நடக்குமோ தெரியல என்கிற ஒரு தயக்கத்தோடு அவர் சொல்லுகிறார், நீ என்னை விசுவாசித்தினா கட்டாயம் நான் செய்யறத அப்படியே செய்வ, அதை விட பெரிய காரியத்தையும் செய்வ அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க குறைவுபட்ட விசுவாசம் உள்ளவர்களா இருந்தபடியினால அவங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க காத்திரு, எருசலேமில காத்திரு, பரிசுத்த ஆவி உன்னிடத்தில் வரும் பொழுது பலனடைவ, எருசலேம், யூதேயா, சமாரியா தேசம் முழுசும் உலகம் எங்கிலும் நீ சாட்சியா இருப்ப, நீ காத்திரு, எருசலேமை விட்டு அது வரைக்கும் போகாத அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதே போல சீஷர்கள் என்ன செய்யறாங்க? காத்திருக்கிறார்கள். மேல் வீட்டறையிலே காத்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, குறைந்து விசுவாசத்தில குறைவுபட்ட விசுவாசிகள் சீஷர்கள் தேவ சமூகத்தில காத்திருக்கிறார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்தை அசைக்கத்தக்கதாக அவர் பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல அவர் இறங்கி வருகிறார். அந்த அறையை நிரப்புகிறார், அந்த அறையை அசைக்கிறார். ஒவ்வொருவருடைய நாவையும் அக்கினி மயமான நாவு ஒன்று அவர்களை தொடுகிறது. அவர்கள் பலவித பாஷைகளில பேச ஆரம்பிக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அனலாய் மாற்றப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, குறைந்த விசுவாசம் உள்ள அந்த சீஷர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாக, அவர் அனலாக் அவர்கள் அனலாக்கப்பட்டவர்களாக, கிறிஸ்துவுக்காக அவர்கள் அனலாக்கப்பட்டு அவர்கள் வல்லமையாய் எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருந்தார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்கிற ஒரு கட்டளையை அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அந்த கட்டளை நிறைவேறுவதற்கு ஆண்டவர் இந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் நிரப்பி அவர்களை பலப்படுத்தி எழுப்புகிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட விசுவாசத்துல குறைவுபட்டு இருந்தோமே ஆனால் தேவ சமூகத்துல காத்திருப்போம். பரிசுத்த ஆவியின் வல்லமைக்காக, அவருடைய அபிஷேகத்திற்காக, வரங்களுக்காக, தாலந்துகளுக்காக காத்திருப்போம். நம்முடைய நாவை அக்கினி மயமான நாவு தொடுவதற்கு நாம் விட்டு கொடுப்போம். அப்பொழுது நாம் அனலாக முடியும். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது சீஷர்களை, அதே சீஷர்களை கொண்டு ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். முடவர்கள் எழுந்து ஓடுகிறார்கள், அசுத்தாவி கட்டில இருக்கிறவர்கள் விடுதலை ஆகிறார்கள். சீஷர்களை கொண்டு பயங்கர காரியம் பாருங்க. பேதுருவுடைய நிழல் பட்டா போதும்னு சொல்லி வியாதியஸ்தர்களை கட்டிலோட தூக்கிட்டு வந்து, படுக்கையோட தூக்கிட்டு வந்து தெரு ஓரங்களில அவர்களை போட்டு வைத்தார்கள். அப்பொழுது பேதுரு நடந்து போனா நிழல் பட்டு ஒவ்வொருத்தவங்களும் எழுந்திருச்சாங்க பாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை நம்பி இருக்கிறார். என் பிள்ளைகளை கொண்டு நான் காரியங்களை செய்ய வேண்டும், ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நம்மை அவர் நம்பி இருக்கிறார். நாமும் அவருடைய ஏக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை அனலாக்குவார், எடுத்து பயன்படுத்துவார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.